வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படின்றது எல்லா விதத்திலும் உங்களுக்கு ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வெற்றிகரமான ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நியூ இயர் வரப்போது, ஸோ எல்லாரும் வந்து என்ன மாதிரி ரெசல்யூஷன்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சில பிளானிங்ஸ்லாம் வச்சுருப்பீங்க. இன்றைக்கி இந்த பதிவை பண்ணுறதுக்கான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரெசல்யூஷன்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சில டிப்ஸ் நான் கொடுக்க போகிறேன். அதை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் அது ரொம்பவே உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட சக்ஸஸ்க்கு ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷனாக இதை நான் பார்க்குறேன். ஸோ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு முழுக்க முழுக்க சுய தேர்வின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பதிவு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நீங்கள் ஆனஸ்ட்டாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகம். அப்படி இல்லாமல் என்னோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் நான் பொறுப்பு இல்லை, இது இவன் தான் காரணம், அவன் தான் காரணம், டைம் சரியில்லை, ஏழரை சனி அப்படின்னு நீங்கள் எது மேலேயாவது பழி போடக்கூடிய நபராக இருக்கும் பட்சத்தில் இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதே வேஸ்ட்டு, நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த பதிவு யாருக்கு பயன்படும் அப்படின்னா, என்னோட லைஃப்க்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. என் வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கு நான் எடுத்த முடிவுகள் தான் காரணம். இன்னும் நான் எப்படி என்ன அப்லிஃப்ட் பண்ணிக்கணும், இன்னும் எப்படி நான் பெட்டர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு நம்ம ரெசல்யூஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம என்ன நிலைமையில இருந்தோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம எடுக்கக்கூடிய ரெசல்யூஷனோ இல்லை நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த எண்ணங்களோ எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸ் ரேட் அதிகம். அது ப்ராக்டிக்கலாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம முட்டி மோதணும், நம்மளோட கான்ஃபிடென்ஸை அந்த ப்ராசஸில் நம்மளே தொலைச்சிருவோம். ஸோ எந்த அளவுக்கு ரொம்ப இயல்பாகவும் யதார்த்தமாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் அப்படின்றது அதிகம். குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நமக்கு எது ஒர்க் அவுட் ஆச்சு, எது ஒர்க் அவுட் ஆகலை, எங்கே அடி வாங்கணும், எங்கே நமக்கு பாராட்டு கிடைச்சிது அப்படின்றத நல்லா அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா பாஸ்ட் தாங்க நமக்கு எப்போவுமே ஒரு மிகப்பெரிய லெசன். இந்த பாஸ்ட்டை கன்சிடர் பண்ணாமல் நம்ம ஆசைக்கு நம்ம கனவுக்கு ஏதோ ஒன்று நம்ம ஒரு ரெசல்யூஷனாக வச்சோம், கற்பனைக்கு எட்டாத ஒரு ரெசல்யூஷனை நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளால் அதை அச்சீவ் பண்ணவே முடியாது, நம்ம தோற்று தான் போகணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட கான்ஃபிடன்ஸையும் அது பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணும். அதிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை உணர்த்துச்சு. இந்த உலகம் நம்ம சிந்தனையை விட வேகமாக மாற்றத்திற்கு உள்ளாகும், மாறும், பரிணாம வளர்ச்சி அடையும். நம் சிந்தனையின் வேகத்தை விட இந்த உலகம் ரொம்ப ஃபாஸ்ட் அப்படின்றத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்றது ரொம்ப அழகாக ப்ரூவ் பண்ணுச்சு. ஆய்வாளர்கள் ஒரு கருத்தை சொல்கிறாங்க, மனிதன் எந்த மாதிரியான ஒரு மனிதன் வரக்கூடிய ஆண்டுகளில் வரக்கூடிய காலங்களில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யார் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்களோ, யார் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்களோ, யார் ரொம்ப கைண்டாக இருக்காங்களோ அவங்க சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்க முடியாது. யார் காலத்திற்கும் நேரத்துக்கும் தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறாங்களோ, அடாப்டபிலிட்டி அப்படின்ற ஸ்கில்லை வச்சிருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் வரக்கூடிய காலங்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். ஏன்னா திருமண பக்கமெல்லாம் காம்படிஷன். உலகத்திலே இல்லாத ஒரு பிஸ்னஸை நான் பண்ண போகிறேன், யாருக்குமே இந்த ஐடியா தோணுனதே இல்லை, நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு இறங்கினாலும் நம்ம கடை போட்ட பத்து நாளில் இன்னொரு பிஸ்னஸ் அதே மாதிரி நம்மளை காப்பி அடித்து நம்மளை விட மார்க்கெட்டிங்க்கெல்லாம் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவன் என்னமோ அதை புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி அவன் பிராண்ட் பண்ணிப்பான். இன்னைக்கு அந்த லெவலில் தான் காம்படிஷன் அப்படின்றது இருக்குது. எந்த தொழிலை எடுத்தாலும் அதில் போட்டி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு போகக்கூடிய நபர்கள்ட்ட டெக்னாலஜி காம்படிஷனாக வந்துருச்சு. இன்னைக்கு திருமண பக்கமெல்லாம் ஏஐ ஏஐன்னு சொல்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லா பக்கமும் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோன்லேருந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆப்லேருந்து பல விஷயங்களுக்கு, இப்போ வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கேமராஸ்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ உள்ளே வந்துருச்சு. அதனால் நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக நிறைய பேருக்கு வேலை போச்சா? ஆமாம், பலாயிரம் பேருக்கு வேலை போச்சு. ஆனால் பல லட்சம் பல கோடி பேருக்கு புதுசாக வேலை கிடச்சிது அப்படின்ற தகவலை நிறைய பேர் ஏற்றுக்க மறுக்கிறாங்க. இந்த ஏஐ வந்ததுனால யாருக்கும் வேலை போகல, ஏஐயை கற்றுக்காததுனால வேலை போச்சு. காரணம் என்ன? இங்கே அடாப்டபிலிட்டி அப்படின்ற ஸ்கில் இல்லை. காலத்திற்கும் நேரத்துக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகுறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வரக்கூடிய ஆண்டுகளில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருப்பீங்கன்னு சொல்லி நிறைய ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ மரபணு ஜோதிட பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு டவுட் வரும். சார், அடாப்டபிலிட்டின்னு ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அந்த கேரக்டர் அந்த குணம் வந்து யாருக்கு சார் இருக்கும், அந்த ஸ்கில் செட் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். அடாப்டபிலிட்டி அப்படின்ற ஸ்கில் செட் ரொம்ப முக்கியம், அத்தியாவசியம்னு சொல்லி நான் நீண்ட நாட்களுக்கு முன்னாடியே ஒரு பதிவை பண்ணியிருக்கிறேன். ராகுவினுடைய கர்ம பதிவிற்கும் சூரியனோட கர்ம பதிவிற்கும் அடாப்டபிலிட்டி அப்படின்ற ஸ்கில் அவங்களோட பிறப்புலேயே இருக்குங்க. அது உண்மையிலே அந்த விதத்தில் அவங்க கிஃப்டட். ஸோ ராகுவினுடைய கர்மாவும் சூரியனின் கர்ம பதிவை கொண்ட நபர்களும் இன்னும் அதை எப்படி பட்டத்தீட்டி அடுத்த லெவலுக்கு போகிறது அப்படின்றத பற்றி யோசிங்க. சரி, இப்போ நம்ம கோர் கான்செப்ட்குள்ளே வந்துடலாம். எப்படி நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு நோட்டு பென் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எழுத போகிறோம். சரி, முதல்ல பாசிட்டிவ் ப்ளஸ் அப்படின்ற ஒரு சிம்பிளை போட்டுக்கோங்க. அந்த ப்ளஸ் அப்படின்ற சிம்பிளுக்கு நேராக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு, உங்களுக்கு பேரையும் பாராட்டையும் சம்பாதிச்சு கொடுத்துச்சு அப்படின்றத எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன், எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி மந்தமாக இருக்காங்க, நீங்கள் பார்க்குறீங்க, உடனே இறங்கி நீங்கள் ஃபேமிலியை ஆர்கனைஸ் பண்ணுறீங்க. ஒரு டைனிங்லேருந்து மணமேடை வரைக்கும் எல்லா விஷயங்களையும் நீங்களே பார்த்துக்கிறீங்க. அந்த அந்த ஃபங்க்ஷனை நீங்கள் ஒரு ஆளாக நடத்துறீங்க, எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஈவெண்ட் மேனேஜர், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு உண்டான ஸ்கில் இருக்கிறதா அர்த்தம். ஸோ அந்த திறமை உங்களுக்குள்ளே இருக்கிறதா நீங்கள் உணர்றீங்க. அதை இதில் எழுதிக்கோங்க. இன்றைக்கி வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டேலண்ட், ஸ்கில் செட்டை அவங்க இப்படி தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம சும்மா டைம் கிடைக்குதேன்னு ஒரு காரியத்தை போய் செஞ்சுருப்போம், அதுக்கு நல்ல பாராட்டும் பேரும் நமக்கு கிடச்சிருக்கும். அது எல்லாத்தையுமே ஒரு ஸ்கில் செட்டாக மாற்றி அந்த ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணி அந்த ஸ்கில்லை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்க முயற்சி செய்யுங்கள். ஏன்னா அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னல் மாதிரி. போப்பா க்ரீன் சிக்னல், இந்த பக்கம் போ, உனக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு கொடுக்குற ஒரு இண்டிகேஷன் மாதிரி. ஸோ நாம் ஒரு விஷயத்தை தேடி போகிறத விட நம்மை நோக்கி வரக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம அதீத முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நாம் வெற்றி அடைவது எளிது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத விட உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் அப்படின்றத கொடுங்க. அடுத்து நெகட்டிவ் சிம்பிள் போட்டுக்கோங்க, மைனஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. அந்த மைனஸ் சிம்பிளுக்கு நேராக எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றத எழுதுங்க. குறிப்பாக எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை காயப்படுத்துச்சு, உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை கொடுத்துச்சு அப்படின்றத எழுதுங்க. நீங்கள் தெரிஞ்சு பண்ணதுனால வந்த விளைவோ இல்லை தெரியாமல் பண்ணதுனால வந்த விளைவோ உங்களுக்கு காயத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா அதை கட்டாயம் அந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ ஆனஸ்ட்டாக எந்த விஷயம் காயத்தை கொடுத்தாலும் அதை தயவு செஞ்சு அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க, அங்கே எழுதிருங்க. சரி, இப்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயங்களை நீங்கள் எழுதியிருக்கீங்க, கரெக்டாக? இப்போ அடுத்து நான் என்ன சொல்ல போகிறேன்றதை நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த நெகட்டிவ்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த பாசிட்டிவை இன்னும் நிறைய பண்ணி வாழ்க்கையில் மேலே வந்துருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. கட்டாயமாக கிடையாது. நல்லா பாருங்கள், இந்த தோல்விகள் வலிகள் அப்படின்றது வாழ்க்கையில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தடவை நம்ம செஞ்ச தப்பை குறிப்பாக இன்னொரு தடவை செய்யவே கூடாது. அதை பற்றி நான் பேசுகிறேன். ஆனால் இந்த தோல்விகள் அப்படின்றதுல கிடைக்கக்கூடிய அந்த லெசன் பாடம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம எவ்வளோ பணம் கட்டி ஒருத்தர்கிட்ட கற்றுக்கணும்னு நினச்சாலும் இந்த அனுபவம் கொடுக்கக்கூடிய பாடத்தை, இந்த வலியை வேற யாராலையும் கொடுக்கவே முடியாதுங்க. நீங்கள் நூறு வெற்றியை மறக்கலாம், ஆனால் ஒரே ஒரு தோல்வியை கூட நீங்கள் மறக்கக்கூடாது. வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்ல அடி வாங்கினீங்களோ அது கட்டாயமாக மண்டையில் ஏற்றி அப்படியே தேக்கி வச்சுக்கணும். திரும்பவும் அந்த தவறை வாழ்நாளில் செய்யவே கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அது ஒரு கெட்ட நிகழ்வாக நினச்சி மறந்துரு, அதை தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிகழ்வை நீங்கள் உதாசீனப்படுத்தலாம், ஆனால் எதன் காரணமாக அந்த நிகழ்வு நடந்தது, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க அந்த இடத்துல அப்படின்ற அந்த மிஸ்டேக்கை வாழ்நாளில் எப்பவுமே மறக்காதீங்க. ஏன்னா நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்க, ஒரு அறுபது வயசு நபருக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அவர் இருபது வயசுல செஞ்ச அதே தப்பை தான் அவர் முப்பது வயசுல செய்கிறாரு, ஐம்பது வயசுல செய்கிறாரு, அறுபது வயசுலையும் கிட்டத்தட்ட அதே தப்பை தான் செய்கிறாரு. ஆனால் வேற வேற டைமென்ஷன்ல வேற வேற நபர்கள்ட்ட போய் அவர் அடி வாங்கிட்டு வர்றாரு. இங்க பிரச்சனை என்னன்னா, அவர் அவரோட அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை, அந்த எக்ஸ்பீரியன்ஸை அவர் பயன்படுத்தவே இல்லை. திரும்ப திரும்ப போய் தலை குப்புற கவிழ்ந்து விழுறாரு. நம் வாழ்க்கையில் நாம் தவறுகளை குறைத்து விட்டாலே முன்னேற்றம் தானா நடக்கும். மார்ஜின் ஆஃப் எரர் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸை நோக்கி நம்ம ஒரு படி முன்னாடி போயிட்டே இருப்போம். இப்போ நீங்கள் முன்னாடி எழுதின அந்த பாசிட்டிவ்ஸை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் கட்டாயமாக இந்த நெகட்டிவ் காலமில் நீங்கள் என்னென்ன எழுதிருக்கீங்களோ அந்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருக்க வேண்டும், கட்டாயமாக செய்யாமல் இருக்க வேண்டும். எக்காரணத்து கொண்டும் அதில் காம்ப்ரமைஸே பண்ணிக்கக்கூடாது. ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க, ஹானஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா வளர்ச்சி நிச்சயமாக நடக்கும். என்னோட ஜேர்னலில் நான் அதுக்கு ஒரு கோட் கூட நான் எழுதியிருக்கேன். Repeating the same mistake again will cost you the success in return. செய்த தவறுகளே நீ மீண்டும் செய்வாயானால் அதுக்கு பரிசாக உன் வாழ்க்கையை, உன் வெற்றியை நீ தர நேரிடும். ஸோ வாழ்க்கையில் ஒரு தடவை பண்ண தப்ப திரும்ப செய்யவே செய்யாதீங்க. அடுத்து தினமும் ஜேர்னலிங் பண்ணுங்க. அட்லீஸ்ட் டெய்லி முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அந்த வாரத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடந்ததோ, சாதகம் பாதகம், சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் வார்த்தைகளால் எழுத பழகுங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எழுதக்கூடிய, இப்போ நம்ம ஒரு தவறு பண்ணிட்டோம், அந்த தவறை நம்ம எழுதுகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நேச்சுரலாகவே நமக்கு நாமே ஒரு சிசிடிவி வச்சு நம்மளை மானிட்டர் பண்ணுற மாதிரி நமக்கு நாமே ஒரு ஃபீலிங் அப்படின்றது வருது. நான் இதை பர்சனலாக அனுபவப்பட்டிருக்கேன். நான் ஒரு தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு நானே எழுதும்போது நேச்சுரலாகவே இன்னொரு சர்க்கம்ஸ்டான்சஸில் எனக்கு வந்து அந்த தவறு நடக்கும்போது, எனக்கு அந்த தவறு பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது நான் ரொம்ப இயல்பாகவே ச்சே அது வேணாம், அது எதுக்கு பண்ணிட்டு, அது எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி என் மனம் தானாகவே அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்குது. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அட்லீஸ்ட் டெய்லி இல்லைனாலும் வீக்லி ஒன்ஸ் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் அட்லீஸ்ட் ஸ்பெண்ட் பண்ணி என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது, சந்தோஷமான விஷயங்கள், துக்கமான விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் வரைக்கும் எழுதுங்க போதும். அந்த நிகழ்வுகளை நீங்கள் வார்த்தைகளாக மாற்றும் போது உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் டெஃபினட்டாக நடக்கும். லைஃப்பில் மார்ஜின் ஆஃப் எரர்ஸ் கம்மியாயிட்டே வரும். அடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கட்டாயம் எல்லாருமே செய்யக்கூடிய செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா upskilling. Irrespective of what field we are in, நம்ம என்ன துறையில் இருந்தாலும் கட்டாயமாக அப்ஸ்கில்லிங் பண்ண வேண்டும். நமக்கு இப்போ ஒரு திறமை இருக்குது, ஒரு டேலண்ட் இருக்குது, ஒரு விஷயம் நம்ம படித்து வச்சுருக்கோம், தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னா அதிலிருந்து அடுத்து என்ன, அடுத்த கட்டம் என்ன அப்படின்றத நம்ம எல்லாருமே கட்டாயமாக யோசிக்கணும். இப்போ சமீபமாக ஏஐ வந்துடுச்சு, ஏஐ வந்து எல்லா வேலையும் எடுத்துருச்சு, நிறைய பேருக்கு ஏஐயால் வேலை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் அதுக்கு நம்ம கரெக்டான ப்ராம்ப்ட் போட்டு கரெக்டான இன்புட்டை கொடுக்கும்போது தான் நமக்கு அது சரியான ஒரு அவுட்புட்டை கொடுக்கும். அதிலும் நிறைய தடவை நாம் கொடுக்கக்கூடிய இன்புட்டை அது வேற விதமாக புரிஞ்சுக்கிட்டு வேற விதமான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை நம்ம திரும்ப கரெக்ஷன் பண்ணணும். அதுக்கு கட்டாயமாக ஒரு மனுஷன் அங்கே இருக்கணும். ஏஐனால லட்சம் பேருக்கு வேலை போகுதா? கட்டாயமாக போகுது. ஆனால் கோடி பேருக்கு வேலை கிடைக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பதிவில் நிறைய டிப்ஸ் உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இதில் ஏதாவது ஒரே ஒரு சஜஷன் உங்களுக்கு பயன்பட்டால் கூட அது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. வரக்கூடிய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.